Vels film international doctor Ishari Ganesh தயாரிப்பில் ஆர்ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
எங்கள பத்தி எதுக்குடா செய்தி போடுற? சீனில் சிக்கிய ஸ்கார்பியோ கார். செல்போன் சதீஷுக்கு என்ன தொடர்பு? கண்ணாடி ரூமுக்குள் நடந்த மர்மம். வெளியான முதல் தகவல் அறிக்கை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் கே கிருஷ்ணாபுரம் கிராமம் வரத்தோட்டத்தில் வசிக்கும் செல்வராஜ் என்பவரது மகன் மோகன்குமார் என்பவர் காவல் நிலையம் ஆஜராகி கொடுத்த எழுத்து மூலமான புகாரின் விவரம் பின்வருமாறு. ஐயா, நான் மேற்கண்ட முகவரியில் பெற்றோருடன் குடியிருந்து கொண்டு காமநாயக்கன் பாளையம் கரடிவாவி ரோட்டில் மொபைல் கடை வைத்து நடத்தி வருகிறேன். எனது அப்பாவும் அம்மா ஈஸ்வரியும் விவசாயம் செய்து வருகின்றனர். எனது உடன் பிறந்த ஒரே அண்ணன் நேசப்பிரபு, வயது முப்பது, பத்திரிகை நிருபராக சுமார் பத்து வருடங்களாக வேலை செய்து வந்தவர். தற்போது நியூஸ் செவன் தொலைக்காட்சி சேனலில் நிருபராக வேலை செய்து வருகிறார். நான் டிப்ளமோ இன் சிவில் படித்து உள்ளேன். எனக்கும் எனது அண்ணனுக்கும் இன்னும் திருமணமாகவில்லை. நாங்கள் அனைவரும் ஒரே வீட்டில் குடியிருந்து வருகிறோம். எனது அண்ணன் நிருபராக இருப்பதால் சட்டவிரோதமாக செய்யும் செயல்களை தொலைக்காட்சி சேனலில் செய்திகளாக கொடுப்பதால் அவருக்கு சிலரிடமிருந்து கொலை மிரட்டல் வருவதாக என்னிடம் அடிக்கடி கூறி வருவார். அப்படித்தான் கடந்த இருபத்தி நான்காம் தேதி இரவு சுமார் எட்டு முப்பது மணி அளவில் நான் வீட்டிற்கு சென்றபோது எனது அப்பா என்னிடம் இன்று மதியம் ஒரு சிலர் அண்ணனை பற்றி விசாரித்ததாகவும் எதற்கு விசாரிக்கிறீர்கள் என்று கேட்க எந்த பதிலும் சொல்லாமல் சென்று விட்டார்கள் என்றும் சொன்னார். அன்று மதியமே கிருஷ்ணாபுரம் பிரிவு அருகே செல்போன் கடை வைத்திருக்கும் சதீஷ் என்பவரும் எனது அண்ணனை பற்றி விசாரித்ததாக போனில் சொன்னார். கொஞ்ச நேரத்தில் வீட்டிற்கு வந்த எனது அண்ணனிடம் இது பற்றி சொன்னோம். அவனும் தன்னை மதியம் முதலே மர்ம நபர்கள் பின்தொடர்ந்து வருவதாக சொன்னார். நாங்கள் வீட்டில் பேசிக் கொண்டிருந்த போது எங்க வீட்டில் அருகில் ஒரு இருசக்கர வாகனம் வந்தது. அதில் வந்தவர்கள் எங்களை பார்த்ததும் இருசக்கர வாகனத்தில் வேகமாக திரும்பிச் சென்று பொள்ளாச்சி ரோட்டிற்கு சென்று விட்டார்கள். பிறகு எனது அண்ணன் T N fifty nine T double nine one six என்ற எண்ணுள்ள ஸ்கார்பியோ காரை எடுத்துக்கொண்டு அந்த வழியாக வந்த எங்கள் ஊரைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் என்பவரை அவரது இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்து வந்து பார்க்கும்படி சொல்லிவிட்டு எனது அண்ணன் அந்த மர்ம நபர்கள் வந்த இருசக்கர வாகனத்தை பின்தொடர்ந்து பொள்ளாச்சி ரோட்டிற்கு சென்று விட்டான். பிறகு கொஞ்ச நேரத்தில் இரவு சுமார் பத்து மணி அளவில் எனது பெரியம்மா வளர்மதி எனது செல்போனுக்கு தொடர்பு கொண்டு எனது அண்ணன் நேசப்பிரபுவை சற்று நேரத்திற்கு முன்பாக கே கிருஷ்ணாபுரம் பிரிவு அருகில் உள்ள ஹெச்பி பெட்ரோல் பங்கில் வைத்து சுமார் ஆறு நபர்கள் அரிவாளால் வெட்டிவிட்டதாக தகவல் சொன்னார். உடனே நானும் எனது அப்பாவும் கே கிருஷ்ணாபுரம் பிரிவு அருகில் உள்ள ஹெச்பி பெட்ரோல் பங்கிற்கு சென்று பார்த்தபோது எனது அண்ணனுக்கு இடது கை முட்டி, அதற்கு மேலும் கீழும் இடது உள்ளங்கை, அதேபோல் வலது கையிலும் இரண்டு தொடை, இரண்டு கால் முட்டிக்கு கீழும் இடது காது மற்றும் இடது காதுக்கு அருகே வலது தோள்பட்டைக்கு கீழே பலத்த இரத்த காயம் ஏற்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்தார். உடனே அருகில் இருந்தவர்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் சொன்னார்கள். நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வந்தவுடன் அருகில் இருந்தவர்கள் உதவியுடன் எனது அண்ணனை ஏற்றி நானும் எனது நண்பர்கள் தனபால், கவியரசு ஆகியோர்களுடன் பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றோம். அப்போது ஆம்புலன்ஸில் படுத்திருந்த எனது அண்ணன் எங்களிடம், எங்களை பத்தி எதுக்குடா செய்தி போடுற, ஒழுங்கா இருக்க முடியாதாடா, எத்தனை தடவை சொல்றது, நீ இருந்தா தாண்டா எங்களை பத்தி செய்தி போடுவ, இத்தோட செத்து தொலைடா நாயே என்று சொல்லிக்கொண்டு பங்க் ஆபீஸ் கண்ணாடி ரூமுக்குள் தன்னை துரத்தி கொண்டு வந்து ஒருவன் என்னை பிடித்து கொண்டான். மீதமுள்ள அனைவரும் தன்னை அரிவாளால் மாறி மாறி வெட்டினர். அப்போது பெட்ரோல் பங்கில் வேலை செய்யும் சந்தோஷ்குமாரும் மற்றவர்களும் சத்தம் போட அனைவரும் அங்கிருந்து ஓடி அருகில் நின்று கொண்டிருந்த இரண்டு கார்களிலும் இரண்டு சக்கர வாகனங்களிலும் ஏறி தப்பிச் சென்று விட்டார்கள். அவர்களை பார்த்தால் அடையாளம் தெரியும் என்றும் அண்ணன் சொன்னான். பல்லடம் அரசு மருத்துவமனையில் வைத்து அப்போது பணியிலிருந்த டாக்டர் எனது அண்ணனுக்கு முதலுதவி சிகிச்சை செய்து மேல் சிகிச்சைக்காக திருப்பூர் அரசு கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பினார். எனது உறவினர்கள் ஆலோசனைப்படி ஆம்புலன்ஸ் மூலமாக கோவை தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று சிகிச்சைக்காக சேர்த்தோம். அதன் பிறகு நான் எனது உறவினர்களுடன் இருபத்தைந்தாம் தேதி அதிகாலை காமநாயக்கன் பாளையம் காவல் நிலையம் வந்து எனது அண்ணனை அரிவாளால் வெட்டி கொலை செய்ய முயற்சித்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு எழுத்து மூலமான புகாரை கொடுத்தேன். அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டேன் என்று அவர் கொடுத்த குற்றச்சாட்டு இந்த விவகாரத்தின் பின்னணியில் மறைந்திருக்கும் தகவல்களை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.